وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சங்கைக்குரிய ரமலான் மாதத்தினுடைய 19வது நோன்பையும் 20ஆம் நாளினுடைய தராவி தொழுகையும் தொழுதுவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் நாம் தொழுத நம்முடைய தொழுகைகளையும் நாம் வைத்த நம்முடைய நோன்புகளையும் இந்த நோன்பிலே நாம் அல்லாஹ்விடம் செய்த நம்முடைய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் பரிபூர்ணமாக அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். அருமையான தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, சகோதரர்களே, இன்று ஓதப்பட்ட இறை வசனத்தினுடைய படிப்பினைகளை நாம் என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட இறை வசனத்தின் மூலமாக ரெண்டு விஷயங்களை அல்லாஹ் சொல்லுகின்றான். ஒன்று, இந்த உலகத்துல வாழும் பொழுது ஒரு அடியான் நல்ல செயல்கள் செய்வதன் மூலமாக அவன் எத்தகைய வெகுமதிகளை பெற்றுக் கொள்கிறான் என்கின்ற செய்தியையும், இன்னொன்று அல்லாஹ்வினுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்யக்கூடியவர் நாளை மறுமை நாளையில எந்த நிலையில அவர் பயந்தவராக இருப்பார் என்கின்ற தகவலையும் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றார். அருமையான சகோதரர்களே, எவர் இந்த உலக வாழ்க்கையில் நற்செய்தி செய்கின்றாரோ அல்லாஹ் சொல்றான், அவருக்கு மேலான வெகுமதிகளை என்னிடத்தில் அவர் பெற்றுக் கொள்வார். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவது மட்டுமல்லாமல் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளில் ஆக சிறந்த ஒரு கட்டளையாக இருப்பது என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தனக்கு வழங்கிய தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய பாதையில் அல்லாஹ்விற்காக வேண்டி அவர் செலவு செய்வார். அவருக்கு வேற எந்த நோக்கமும் இருக்காது. அல்லாஹ் அவருக்கு என்ன கொடுத்தானோ, எந்த அளவிற்கு அவருக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறானோ அந்த பொருளாதாரத்தை அவர் என்ன செய்வாரு? தனக்கும் செலவு செய்து கொள்வார், தன்னுடைய குடும்பத்திற்கும் என்ன செய்வார்? தாராளமாக செலவு செய்வார். இது மீறி அல்லாஹ்வினுடைய பாதையில அல்லாஹ்விற்காக வேண்டி செலவு செய்வார். அவர் வெளியில எதை அவர் செலவு செய்கிறாரோ அது முழுக்க அல்லாஹ்வுக்காண்டி இருக்கும். வேற எந்த நோக்கமோ எந்த காரணமோ எந்த விதமான புகழுக்காக வேண்டியோ பெருமைக்காக வேண்டியோ என்ன செய்ய மாட்டார், அவர் இருக்க மாட்டாரு. அல்லாஹ்விற்காக வேண்டி அவர் ஒன்றை கொடுத்தால், அல்லாஹ் சொல்றான், எனக்காக வேண்டி அவர் ஒன்றை கொடுத்தால் அதற்கு பகரமாக அவருக்கு நான் 10 வழங்குவேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வினுடைய பாதையில எனக்காக வேண்டி அவர் ஒண்ணு கொடுக்கிறார், ஒண்ணு கொடுத்துட்டாருன்னா அதை அவருக்கு நான் 10 மடங்காக வழங்குவேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, 10 மடங்காக அல்லாஹ் கொடுப்பதோடு நிறுத்தி கொள்ள மாட்டான், மாறாக 700 மடங்குகளுக்கு மேல் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அவருக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். யார் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் கொடுப்பதை உயர்த்தி கொண்டே இருப்பானே தவிர கொடுப்பதில் அல்லாஹ் குறை வைக்க மாட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய அருளை நம்முடைய அறிவால் நாம கணக்கு போட்ட முடியாது. அறிவை கொண்டு அல்லாஹ்வுடைய உதவியை நாம கணக்கு போட முடியாது. இது எப்படி நமக்கு கிடைக்கும்? ஒண்ணு கொடுத்தா எப்படி 10 கிடைக்கும்? 10 கொடுத்தா எப்படி 700 மடங்கு கிடைக்கும்? இதெல்லாம் நாம அறிவை கொண்டு கணக்கு போட முடியாது. அல்லாஹ் நாடினால் எப்படி வேணாலும் கொடுப்பான், அல்லாஹ் நாடாவிட்டால் எப்படி வேணாலும் எடுத்துக்குவான். அல்லாஹ் கொடுக்கிறதும் எடுக்கிறதும் எப்படி வேணாலும் அது நடக்கும். அது ஒரு நிமிடத்தில் அல்லாஹ் அதை நடத்தி காட்டுவான். நல்ல பாக்கெட்ல 1 லட்சம் ரூபாய் பணம் இருக்கும், அடுத்த செகண்டுக்கு அந்த பணம் காணா போயிடும். நாம நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். பணம் திருடு போயிருக்கும், ஏதோ ஒண்ணு காணா போயிடும், நாம நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். அப்ப கொடுப்பதும் எடுப்பதும் அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. அப்ப அல்லாஹ்வுடைய அருளை அறிவை கொண்டு கணக்கு போட முடியாது. அல்லாஹ் கொடுக்குறேன்னு சொன்னானா அது எப்படி வேணாலும் கொடுப்பான். அப்ப அல்லாஹ் கூறுகின்றான், எனக்காக வேண்டி நீங்கள் கொடுங்கள், உங்களுக்கு நான் ஒன்றை 10ஆக தருகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 10ஓடு அல்லாஹ் நிறுத்திட மாட்டான். நீங்க கொடுக்க கொடுக்க 700 மடங்கு 700 மடங்குகளுக்கு மேல் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பான் என்கின்ற செய்தியை இன்று ஓதப்பட்ட வசனத்தை அல்லாஹ் கூறுகின்றான். இரண்டாவது, நிராகரிப்பாளர்களுடைய நிலையை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். மறுமையில அச்சமுடையவர்களாக, மறுமையில இறை நிராகரிப்பாளர்கள், அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிராகரித்தவர்கள், அல்லாஹ் வழங்கிய அந்த கடமைகளை நிராகரித்தவர்கள் அச்சமற்ற நிலையில, அச்சமுடைய நிலையில என்ன செய்வாங்க? நாளை மறுமையில இருப்பாங்க. அல்லாஹ் சொல்றான், தரபாலிமீன முஷ்ஃபிகீன மிம்மா கஸபு வஹுவ வாக்கிஉன் பிஹிம். அல்லாஹ்வினுடைய கட்டளையை நிராகரித்த அந்த மக்கள், நபியே, அந்த மக்கள் நாளை மறுமை நாளில எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, அவர்கள் தான் இந்த உலக வாழ்க்கையில சம்பாதித்து வைத்த அந்த தீய செயல்களின் காரணத்தினால், பாவம் செஞ்ச காரணத்தினால மறுமை நாளையில என்னை அஞ்சியவர்களாகவும் அநியாயக்காரர்களாகவும் நீர் அவரை பார்ப்பீர்கள் என்பதாக நபியை பார்த்து அல்லாஹு தாலா சொல்லிட்டு, வஹுவ வாக்கிஉன் பிஹிம், அவர்களுக்கு வேதனை நிச்சயமாக நிகழக்கூடியதாகும் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றார். கண்ணியமிக்க சகோதரர்களே, பாவத்தின் காரணமாக நாளை மறுமை நாள்ல பரிதவித்து நிற்கக்கூடிய ஒரு சொல்லை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றார். எப்படி பாவத்தை சைத்தான் ரொம்ப இலகுவாக ஆக்கி கொடுத்தானோ இந்த உலக வாழ்க்கையில, பாவமான காரியங்களின் பக்கமும் பாவமான செயல்களையும் சைத்தான் எப்படி மகிழ்ச்சியானதாக ஆக்கி கொடுத்தானோ, ரொம்ப இலகுவாக ஆக்கி கொடுத்தானோ, அல்லாஹ்வினுடைய பயத்தை மீறி பாவம் செய்தவர்கள், அல்லாஹ்வினுடைய பயத்தை மீறி அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை மீறியவர்கள் நாளை மறுமை நாளையில முஷ்ஃபிகீன, பயந்தவர்களாக நிற்பாங்க. அல்லாஹ்வை பயந்தவர்களை, நமக்கு என்ன நடக்க போகுதோ என்பதாக பயந்தவர்களாக நிற்பாங்க. வஹுவ வாக்கியும் பிஹிம், அந்த பயத்துக்காக வேண்டி என்ன செஞ்சிட மாட்டான், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேதனையை அல்லாஹ் குறைச்சிட மாட்டான். அவங்களுக்கு வேதனை நிச்சயமாக உண்டு என்பதாக இன்று ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கின்றான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய வாழ்நாளையில, நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழல்களிலும் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடியவர்கள் அல்லாஹ் நம்மை ஆக்கணும்.
அந்த கட்டளைகளை நிராகரிக்கக்கூடிய அந்த நிலையில் இருந்து அல்லாஹ் நம்மை தடுத்து வைப்பானாக. இரண்டாவது, அல்லாஹ் தன்னுடைய நாட்டத்தை பற்றி இங்கு ஓதப்பட்ட வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் தான் விரும்பியதை தான் படைக்கிறான். அல்லாஹ் எதை விரும்புறானோ அதைத்தான் படைக்கிறான். அவன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் பெண் மக்களாக கொடுப்பான். அவன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் பெண் மக்களாக கொடுப்பான். அவன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் வெறும் ஆண் பிள்ளைகளாக கொடுப்பான். அவன் நாடியவர்களுக்கு பெண் பிள்ளையும் கொடுப்பான், ஆண் பிள்ளையும் கொடுப்பான். தாய்மார்கள் நல்லா கவனிக்கணும். மக குழந்தை பெற்றுக்க போகுது அப்படின்னு சொன்னா குறிப்பா அந்த தாய்மார்களுடைய எண்ணம் என்ன இருக்கும், முதல் குழந்தை எப்படி இருக்கணும், என்ன இருக்கணும்னு சொன்னா முதல் குழந்தை ஆம்பளை புள்ள பிறக்கணும் அப்படிங்கிற ஆசைப்படக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். முதல் குழந்தை ஆண் குழந்தையத்தான் விரும்புவாங்க, பொம்பளை புள்ள வேணாம். அது யாரு சொல்றது? இப்ப பொம்பளை புள்ள வேணான்னு யாரு சொல்றது? அந்த பெண்ணினுடைய தாய் தான் சொல்லுவாங்க. அந்த பெண்ணினுடைய தாய் தான் சொல்லுவாங்க, பொம்பளை புள்ள வேணாம் ஆம்பளை புள்ள பிறக்கட்டும் என்பதாக சொல்லுவார்கள். எனக்கு என் பிள்ளைக்கு ஆம்பளை புள்ளைய குடுறான்ல என்பதாக அந்த ஆண் குழந்தையை விரும்பி கேட்கக்கூடிய நாம் ஒரு சூழல்களை பார்க்கிறோம். இன்று ஓதப்பட்ட வசனத்தில் அதற்கு உண்டான ஒரு பாடத்தை தான் அல்லாஹ் நமக்கு பாடமாகவே இதை நடத்துறான். அல்லாஹ் தான் விரும்பியதை அல்லாஹ் படைக்கிறான். அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு பெண் பிள்ளையா கொடுத்துருவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒருத்தருக்கு அல்லாஹ் பெண் குழந்தையா கொடுக்குறான் அப்படின்னு சொன்னா அவரை அல்லாஹ் பொருந்தி கொண்டான்னு அர்த்தம். ஒருத்தருக்கு அல்லாஹ் பெண் குழந்தையாக கொடுத்துட்டானா அவர் அல்லாஹ் பொருந்தி கொண்டான்னு அர்த்தம். ஒருவருக்கு அல்லாஹ் ஆண் குழந்தையா கொடுக்குறான் அப்படின்னு சொன்னா அவருக்கு சோதனை இருக்குன்னு அர்த்தம். நாம நிறைய பார்க்கிறோம். அவருக்கு என்ன செய்யப்படும், அதை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். யாரை கொண்டு? ஆண் குழந்தை அந்த பிள்ளைகளை கொண்டு சோதிப்பான். பொதுவாகவே உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சொத்து சுகம், இது எல்லாமே உங்களுக்கு சோதனை என்று அல்லாஹ் சொல்றான். இதை எல்லாத்தையும் கொண்டுமே உங்களை நான் சோதிப்பேன். அப்ப ஆண் மக்கள் சில நபர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், ஆண் பிள்ளைகளையும் கொடுப்பான், பெண் பிள்ளைகளையும் கொடுப்பான். இது அல்லாஹ்வுடைய நாட்டத்துல இருக்குது. நீங்க என்ன செய்யக்கூடாது, எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, நிராசை இறந்துடக்கூடாது. கேட்கறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு, யா அல்லாஹ் எனக்கு ஆண் குழந்தையை கொடு, பெண் குழந்தையை கொடு கேட்கலாம். ஆனால் அல்லாஹ் எந்த குழந்தையை கொடுக்கிறானோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அதுல என்ன செஞ்சிடக்கூடாது, நிராசை இழந்துடக்கூடாது. நபிமார்களை பற்றி நாம ஹதீஸ்களை எடுத்து பார்க்கும்போது ஹஸரத்னா லூத் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு வெறும் பெண் குழந்தையா கொடுப்பான். ஹஸரத்னா இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் ஆண் குழந்தையா கொடுத்தான். ஹஸரத்னா இஸ்மாயில் இஸ்ஹாக் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு ஆண் குழந்தை பெண் குழந்தைகளை என்ன செஞ்சான், சேர்த்து கொடுத்தான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் என்ன செஞ்சான், ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தையும் அல்லாஹ் சேர்த்து தான் கொடுத்தான். ஆணையும் கொடுத்தான், பெண்ணையும் கொடுத்தான். அது மாதிரி இது அல்லாஹ்வுடைய நாட்டம். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், அவ் யுஸவ்விஜுஹும் வ இனாசா, ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் அல்லாஹ் உங்களுக்கு கலந்து வழங்குவான். வ யஜ்அலு மன் யஷாஉ அகீமா, தான் நாடியவரை அல்லாஹ் மலடாகவும் ஆக்குவான். தான் நாடியவர்களை அல்லாஹ் என்ன செய்வான்? மலடாகவும் ஆக்குவான். இன்னஹு அலீமுன் கதீர், நிச்சயமாக அல்லாஹ் ஆற்றல் மிக்கவனாகவும் நன்கறிந்தவனாக இருக்கிறான். ஆணையும் மலடாக்குவான், பெண்ணையும் எல்லாம் மலடாக்குவான். குழந்தை என்பது என்னுடைய பொறுப்புல இருக்குன்ட்டான். குழந்தை என்பது என் கையில இருக்கு. யாரும் எனக்கு குழந்தை இல்லையே, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு 2 வருஷம் ஆகி போச்சு குழந்தை இல்லையே, 5 வருஷம் ஆயிடுச்சு குழந்தை இல்லையே, 10 வருஷம் ஆயிடுச்சு குழந்தை இல்லை என்பதாக கவலைப்பட வேணாம். கேட்கணும் அல்லாட்ட. ரப்பி லா ததுரணி ஃபர்தம் வ அன்த கைருல் வாரிசீன். இந்த துவாவை அல்லாஹ் குர்ஆன்லயே கற்றுக் கொடுக்கிறான். யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்க இந்த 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 இறை வசனத்தை ஓதலாம். ரப்பி லா ததரணி ஃபர்தம் வ அன்த கைருல் வாரிசீன். யா அல்லாஹ் எனக்கு அழகான ஒரு வாரிசை குரு நம்ம கேட்கலாமே தவிர, ஆனால் அல்லாஹ் நாடுனாதான் கிடைக்கும். அல்லாஹ் நாடுனாதான் குழந்தை என்பது கிடைக்கும். அல்லாஹ்வே சொல்றான், ஆண்களையும் பெண்களையும் இன்னஹு யஜ்அலு மன் யஷாஉ அகீமா, நான் என்ன செய்வேன்? மலடாவும் நான் ஆக்குவேன். அது ஏன் பொறுப்புல இருக்கு. எனவே பொருந்திக்கும். அல்லாஹ் எதை சொல்றானோ எதை கொடுக்குறானோ அதை பொருந்து கொள்ள வேண்டும். ஆண் குழந்தையாக கொடுத்தாலும் அதை பொருந்து கொள்ளணும், பெண் குழந்தையாக கொடுத்தாலும் அதை பொருந்தி கொள்ளணும், ஆணையும் பெண்ணையும் சேர்த்து கொடுத்தாலும் அதை பொருந்தி கொள்ளணும். அது என் கைவசத்துல இருக்குது, அதை நான் நாடுறேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். கண்ணியமிக்க சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நாளை சொர்க்கத்துல சொர்க்கம் செல்வதற்கு சுலபமானவர்கள், சொர்க்கத்தில் ஏன் கூட இருப்பவர்கள் யார் என்பதாக சொல்லும் பொழுது, எவர் ஒருவர் பெண் குழந்தைகளை, எவர் ஒருவர் 3 பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து அந்த குழந்தைகளை கண்ணியமான முறையிலே வளர்த்து அந்த குழந்தைகளுடைய தேவைகளை நிறைவேற்றி அந்த குழந்தைகளை திருமணம் முடித்து கொடுத்து விட்டாரோ, இந்த கடமை அவர் முடிச்சிட்டாரோ, அவர் நாளைக்கு சொர்க்கத்தில் என்னுடன் இப்படி இருப்பார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ சஹாபாக்கள், எனக்கு 2 குழந்தைங்க இருக்கு யா ரசூலல்லாஹ், உங்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான். ஒருத்தர் சொன்னா எனக்கு ஒரு பெண் குழந்தை தானே இருக்குது, உங்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான். ஆக மொத்தம் பெண் குழந்தை என்றாலே அது சுப செய்தி, அது சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய புள்ளதான். அதனால தாய்மார்களே, பெண் குழந்தை பிறந்துருச்சேன்னு வருத்தப்படாதீங்க, அது அல்லாஹ்வுடைய நாட்டம். ஆண் குழந்தை பிறந்துருச்சே என்பதாக சந்தோஷம் அடைய வேணாம், அதுவும் அல்லாஹ்வுடைய நாட்டம். இரண்டு குழந்தைகள் பிறந்தாலும் அது அல்லாஹ் நாடி எதை நமக்கு கொடுத்திருக்கிறான், அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு உண்டான அந்த பிள்ளைகளுக்கு உண்டான தேவைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் இன்று ஓதப்பட்ட இறைவசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லி காண்பித்தான். எல்லாம் வல்ல இறைவன் குழந்தை இல்லாமல் எந்த தம்பதியர்கள் எல்லாம் இருக்கின்றார்களோ அந்த தம்பதியர்களுக்கு அல்லாஹ் சாலிகான குழந்தைகளை வழங்குவானாக. வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்று தராவி இன்றோடு 20 முடிந்து விட்டது. நாளையிலிருந்து, அதாவது ஒற்றைப்படை இரவுகள்ல எப்பவுமே வருட வருடம் நமது பள்ளியில நடப்பதை போன்று கியாமுல்லைல் இரவு தொழுகை இன்ஷா அல்லாஹ் நடைபெறும். அந்த அடிப்படையில நாளைக்கு பிறை 21, 21வது இரவு சரியாக 1 மணிக்கு பள்ளி திறக்கப்படும். 1:20க்கு கியாமுல்லைலுடைய தொழுகை ஆரம்பிக்கப்படும். 3 மணிக்கு துவாவோடு இன்ஷா அல்லாஹ் 8 ரக்காயத் ஜமாத்தா நடைபெறும். 3 மணிக்கு இன்ஷா அல்லாஹ் தொழுகை நிறைவு செய்யப்படும். ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே இன்ஷா அல்லாஹ் எப்பவுமே நடப்பதை போன்று நடக்கும். எனவே ஜமாத்தார்கள், தாய்மார்கள், சகோதரர்கள் கலந்து கொள்ளுங்கள். பிறை 21, பிறை 23, பிறை 25, பிறை 27, 29 இந்த கியாமுல்லைலினுடைய அந்த ஒற்றைப்படை இரவுகள்ல தொடர்ந்து நம்ம பள்ளியில தொழுகை நடக்கும். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தெரிந்தவர்கள், இந்த பகுதியில இருக்கக்கூடியவங்க அவங்கள்ட்ட இன்ஷா அல்லாஹ் நீங்க சொல்லுங்க, இங்க தொழுகை நடக்குது, தொழுகையில வந்து கலந்துக்க சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.